எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தலைப்பு ஸஃபிய்யா ரலி அவர்களின் வீரமும் பொறுமையும், பாகம் மூன்று. அன்னை ஸஃபிய்யா ரலி அவர்கள் மக்காவை துறந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். தம் அன்பு மகனார் ஜுபேர் அலி அவர்களுடன் அங்கே தங்கினார்கள். மதினா வாழ்க்கையின் போது இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான காலகட்டங்களை அவர்கள் சந்திக்க நேர்ந்தது. முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட அபாயமிகு சூழ்நிலைகளில் மிக துணிவான உதவிகளை செய்த பெருமை அவர்களுக்குண்டு. உஹது போரின் ஒரு நிகழ்ச்சி ஸஃபிய்யா ரலி அவர்களின் துணிவுக்கும் வீரத்திற்கும் ஒரு சான்றாக திகழ்கின்றது. அப்பொழுது அன்னை ஸஃபிய்யா ரலி அவர்கள் கையிலே ஈட்டியை ஏந்தியவாறு போர்க்களம் நோக்கி கிளம்பினார்கள். களத்திலிருந்து திரும்பி வந்து கொண்டிருந்தவர்களை வழியிலேயே தடுத்து நிறுத்தி அவர்களின் இதயங்களில் இஸ்லாத்தின் பற்றையும் இறைத்தூதரின் மீதான அன்பையும் மீண்டும் ஏற்படுத்தி அவர்களின் வீரத்தை தட்டி எழுப்பினார்கள். அவர்களை நோக்கி, இறைவனின் தூதரை விட்டுவிட்டா நீங்கள் திரும்பி வந்தீர்கள் என்று கோபமாக கேட்டார்கள். அப்படியே எதிரிகளையும் ஈட்டி கொண்டு தாக்கியவாறு போர்க்களத்தின் அருகில் வந்துவிட்டார்கள். ஸஃபிய்யா ரலி அவர்களை களத்தருகே கண்டுவிட்ட காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசர அவசரமாக அவர்களின் மகனார் ஜுபேர் அலி அவர்களை அழைத்து, உம்முடைய தாயார் ஸஃபிய்யா ரலி அவர்களை சந்தித்து திரும்பி போகச் சொல்லுங்கள். அவர்களின் சகோதரர் ஹம்சா ரலி அவர்களுடைய உடலை, அக்கிரமமாக சிதைக்கப்பட்ட உடலை அவர்கள் பார்த்துவிடக் கூடாது என்று அவசர ஆணை பிறப்பித்தார்கள். ஜுபேர் அலி அவர்கள் தம் அன்னையை தேடி ஓடி வந்து, அன்புள்ள அன்னையே, நீங்கள் போர்க்களத்தை விட்டு திரும்பிச் செல்லுமாறு அல்லாஹுவின் தூதர் ஆணை பிறப்பித்துள்ளார்கள் என்று கூறினார்கள். நான் ஏன் திரும்பிச் செல்ல வேண்டும்? என் சகோதரர் கொல்லப்பட்டு அவருடைய உடல் சின்னாபின்னப்படுத்தப்பட்ட செய்தி என் காதுக்கு எட்டத்தான் செய்தது. இறைவழியில் இந்த தியாகம் மிகவும் குறைவுதான். அவருக்கு நேர்ந்த கதியைக் கண்டு நான் பதறவில்லை, அமைதியாகத்தான் இருக்கின்றேன். அதற்கான கூலியை அல்லாஹ்விடம் எதிர்பார்த்து பொறுமையுடன் இருப்பேன் இன்சா அல்லாஹ் என்று ஸஃபிய்யா ரலி அவர்கள் கூறினார்கள். உஹது களத்தில் பேராண்மையுடன் போரிட்டு கொண்டிருந்த ஹம்சா ரலி அவர்களை வஹ்ஷி இப்னு ஹர்ப் என்னும் அடிமை ஒளிந்திருந்து அம்பெய்து கொன்றான். அவர்களின் உடலை ஹிந்து என்பவள் பத்ரு போரில் அவருடைய தந்தை உத்துபாவை ஹம்சா ரலி அவர்கள் கொன்றதற்கு பழிவாங்கும் வெறியில் சிதைத்து மூக்கையும் காதையும் வெட்டி எறிந்தாள். அது மட்டுமல்ல, வயிற்றையும் கிழித்து ஈரலை வெளியே எடுத்து மென்று துப்பி தனது வெறியை தீர்த்து விட்டிருந்தாள். ஹம்சா ரலி அவர்களின் புனித உடலை இப்படி கொடூரமாக சிதைக்கப்பட்ட நிலையில் ஸஃபிய்யா ரலி அவர்கள் காணக்கூடாது என்றுதான் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். ஆனாலும் பொறுமையுடன் இருப்பதாக ஸஃபிய்யா ரலி அவர்கள் உறுதி அளித்த போதுதான் காண்பதற்கு அனுமதி வழங்கினார்கள். ஸஃபிய்யா ரலி அவர்கள் ஷஹீதான வீரர்களின் உடல்களுக்கு அருகில் வந்தார்கள். அவற்றிற்கிடையே கொடூரமான முறையில் சிதைக்கப்பட்டு கிடந்த தம் பாசத்திற்குரிய சகோதரர் ஹம்சா ரலி அவர்களின் உடலை கண்டதும் தம்மையும் அறியாமல் ஐயோ என்று அலறிவிட்டார்கள். எனினும் பொறுமை மேற்கொண்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், திண்ணமாக நாம் அல்லாஹ்வுக்கு உரியவர்கள், அவன் பக்கம் திரும்பிச் செல்பவர்களாய் உள்ளோம் என்று கூறிவிட்டு தம் சகோதரருக்கு இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோரினார்கள். பிறகு தம் சகோதரரை பொதிந்து அடக்கம் செய்வதற்காக நீளமான இரு வெள்ளை துணிகளை கொண்டு வந்தார்கள். அங்கே அன்சாரி தோழர் ஒருவரை அடக்கம் செய்ய அறவே துணி இல்லாமல் இருந்தது. ஸஃபிய்யா ரலி அவர்கள் தம் மகனார் ஜுபேர் அலி அவர்களை நோக்கி, இந்த பெரிய துணியை அந்த அன்சாரி தோழருக்காக கொடுத்துவிடும், சிறிய துணியை உம் மாமாவுக்காக வைத்துக் கொள்ளலாம் என்று கூறினார்கள். அந்த சிறிய துணி கொண்டு ஹம்சா ரலி அவர்களின் தலையை மறைத்தால் கால் மறைக்கப்படாமல் இருந்தது. காலை மறைத்தால் தலை திறந்து கிடந்தது. எனவே தலையை துணியால் பொதிந்து மறைத்துவிட்டு கால்களில் இலை தழைகளை போட்டு அடக்கம் செய்யப்பட்டது. சிறந்த கவிஞராகவும் திகழ்ந்த ஸஃபிய்யா ரலி அவர்கள் தம் அன்புக்குரிய சகோதரர் ஹம்சா ரலி அவர்களின் பெயரில் ஓர் உருக்கமான இரங்கற்பா இயற்றினார்கள். அதில் ஓரிடத்தில் தம் சகோதரரை அடக்கம் செய்யும் போது ஏற்பட்ட துணி பற்றாக்குறையையும் மிக நயமாக குறிப்பிட்டுள்ளார்கள். பிறர் நலம் பேணும் பணியிலும் கொடையிலும் அவர் எந்த அளவுக்கு சிறந்தவரெனில், இறந்த பிறகும் கூட தம் அருகில் இருந்தவரை அவர் மறந்தாரில்லை. அந்த அன்சாரி தோழரின் உடலுக்கு பொதுத்துணி வழங்கப்பட்டதைத்தான் இப்படி சோகம் கலந்த நயத்துடன் பாடுகிறார்கள் ஸஃபிய்யா ரலி அவர்கள். அதில் இன்னொரு இடத்தில் தம் சகோதரர் பெற்ற மறுமை பேரை குறித்தும் தம் மனதில் பதிந்துவிட்ட அவரது நினைவு குறித்தும் இப்படி அழகாக பாடுகிறார்கள். அரசின் அதிபதியாகிய சத்திய இறைவன் சுவனத்தின் பக்கம் அவரை அழைத்துள்ளான். அங்கே அவர் உயிர் வாழ்கிறார். அது குறித்து எனக்கு மகிழ்ச்சிதான். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, கிழக்கு நோக்கி தென்றல் காற்று வீசும் காலமெல்லாம் நான் உம்மை மறக்க மாட்டேன். ஊரில் இருந்தாலும் பயணமானாலும் இதோ கவலையால் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றேன். அதில் மற்றொரு இடத்தில் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி இவ்வாறு உருகி நின்றார்கள் ஸஃபிய்யா ரலி அவர்கள். இன்று உங்கள் வாழ்வில் வந்திருப்பது ஒரு துயரமிகு நாள். ஆம், இன்றைய சூரியனே கருத்து போய்விட்டது. முன்பு அது பிரகாசமாய் இருந்தது. இன்னும் மீதி செய்தியை நாலாம் பாகத்தில் கேட்போம் என்று கூறி இந்த பேச்சை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.